யானை தந்தங்களை பதுக்கி வைத்து விற்பனை செய்ய முயன்ற ஐந்து பேர் கைது, இரு யானை தந்தங்கள் பறிமுதல். கோவை மேட்டுப்பாளையம் சீராஜ் நகர் பகுதியில் விற்பனை செய்வதற்காக யானை தந்தங்கள் பதுக்கி வைக்கப்பட்டு இருப்பதாக சத்தியமங்கலம் புலிகள் காப்பக வனி பணியாளர்களுக்கு ரகசிய தகவல் வந்துள்ளது. அதன் பேரில் சிறுமுகை வனச்சரகர் மனோஜ் தலைமையிலான வனத்துறையினர் சிராஜ் நகர் பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் அதிரடியாக நுழைந்து அங்கே விற்பனைக்காக பதுக்கி வைத்திருந்த இரு யானை தந்தங்களை பறிமுதல் செய்தனர். மேலும் யானை தந்தங்களை விற்பனைக்காக பதுக்கி வைத்திருந்த சத்தியமங்கலம் மற்றும் மேட்டுப்பாளையம் பகுதிகளைச் சேர்ந்த கவுஸ் மைதீன், ரவி, வீரன், ஆண்டிச்சாமி, கிருஷ்ணகுமார், குமார் உள்ளிட்ட ஐந்து பேரை கைது செய்தனர். தலைமறைவான மணிகண்டன் என்பவரை தீவிரமாக தேடி வருகின்றனர். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த சிறுமுகை வனத்துறையினர் கைது செய்யப்பட்ட ஐந்து பேர் மற்றும் இரு யானை தந்தங்களை மேட்டுப்பாளையம் குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்ற நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தி கோவை மத்திய சிறையில் அடைத்தனர். யானை தந்தங்களை விற்பனை செய்ய முயன்ற வழக்கில் ஐந்து பேர் கைது செய்யப்பட்டு இரு யானை தந்தங்கள் பறிமுதல் செய்யப்பட்ட சம்பவம் வன அலுவலர்கள் வன ஆர்வலர்கள் இடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.